Hi friends, welcome to Joshima Samayal. Mutton டேஸ்ட்டில் சைவ Biriyani எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. இது மட்டன் பிரியாணி சாப்பிட்ற மாதிரியே டேஸ்ட் அப்படியே இருக்கும். இந்த புரட்டாசிக்கு நான்வெஜ்லாம் சாப்பிட மாட்டோம். இதை மாதிரி டைமில் இந்த மாதிரி Biriyani செய்து பாருங்கள், நம்ம மட்டன் பிரியாணி மாதிரியே இருக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு ஒரு பலாக்காய் எடுத்திருக்கேன். கொஞ்சமாக கையிலையும் கத்திலையும் எண்ணெய் அப்ளை பண்ணிவிட்டு கட் பண்ணிங்கன்னா பால் ஒட்டாது. இது இப்போல்லாம் சூப்பர் மார்க்கெட்டில் இது மாதிரிலாம் கிடைக்கிது பலாக்காய். அதை வாங்கிட்டு இது மாதிரி சைடில் இருக்கிற எல்லா தோலையும் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் அழுத்தி பிடிச்சி கட் பண்ணுங்கள், அப்போ தான் கட் பண்ண வரும். இப்போ ஃபுல்லாக நம்ம கட் பண்ணி எடுத்தாச்சு. எடுத்ததுக்கப்புறம் சென்டராக கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணிவிட்டு இது உள்ளே வந்து சென்டராக உள்ள அந்த பாகத்தை வந்து கட் பண்ணி த்ரோ பண்ணிவிடுங்க, அது தேவையில்லை. நமக்கு எந்த சைஸில் வேணுமோ அந்த சைஸில் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்கலாம். இதை மாதிரி ஒரு தடவை பலாக்காயை வச்சு Biriyani செய்து பாருங்கள், டேஸ்ட்டு வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். பலாக்காயில் நம்ம கிரேவி செய்யலாம், சுக்கா செய்யலாம். நான் வந்து இன்றைக்கி Biriyani தான் கட் பண்ணிவிட்டு இதை தண்ணியில் போட்டுருங்க, இல்லைன்னா டக்குன்னு கருப்பாகிடும். அதனால் கட் பண்ணி எல்லாமே தண்ணியில் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு ஒரு 2-3 டைம் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நல்லா வாஷ் பண்ணியாச்சு. அடுப்பில் ஒரு குக்கரை வச்சு நம்ம கட் பண்ணி வச்ச பலாக்காயை இதோட சேர்த்துக்கிறேன். ஒரு விசில் விட்டு எடுத்துக்கோங்க, அப்போ தான் நல்லா வெந்திருக்கும். 2-3 விசில் விடாதீங்க, கட்டாயம் ஒரு விசிலே போதும். ஒரு அரை டீஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், கொஞ்சமாக உப்பு, 1 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து குக்கரை மூடி ஒரு விசில் விட்டு எடுத்துக்கலாம். விசில்லாம் போயிடுச்சு, ஓப்பன் பண்ணி பாருங்கள். இப்போ நல்லா வெந்திருக்கு. இது ஒரு ஓரமாக அப்படியே இருக்கட்டும். இப்போ எப்படி தாளிக்கிறதுன்னு பார்க்கலாம். அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சு ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். 1 டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. இது நல்லா உருகுனதும் ஸ்பைசஸ் எல்லாம் சேர்த்துக்கலாம். பட்டை, கிராம்பு, பிரிஞ்சி இலை, அன்னாச்சி பூ, கடல் பாசி, ஏலக்காய் இதெல்லாம் சேர்த்ததுக்கப்புறம் ஒரு 2 பெரிய வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா கோல்டன் ப்ரௌனிஷ் ஆகிற வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. அப்போ தான் Biriyani டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நல்லா வதங்கிடுச்சு. இதில் ஒரு 2 தக்காளியை பொடியை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. வெங்காயம் தக்காளி நல்லா குழைய வதங்கட்டும். இது வதங்கிறதுக்காக கொஞ்சமாக உப்பு சேர்த்து வதக்கிக்கோங்க, அப்போ தான் டக்குன்னு வதங்கும். இப்போ நல்லா வதங்கிடுச்சு. இதில் ஒரு 2 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். சேர்த்து பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம்.
இப்போ ஓரளவுக்கு நல்லா வதங்கிடுச்சு. இதில் நம்ம வேக வச்சு எடுத்து வச்ச பலாக்காயை இதோட சேர்த்துக்கிறேன் நான். இதை மாதிரி பலாக்காய் போட்டு செய்தீங்கன்னா டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம மட்டன் பிரியாணி சாப்பிட்ற மாதிரியே டேஸ்ட்டு வரும். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஒரு விசில் விட்டால் நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். இதில் 2 டீஸ்பூன் தனி மிளகாய்த்தூள் உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. 1 டீஸ்பூன் கரம் மசாலா, 2 டீஸ்பூன் பிரியாணி மசாலா சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். எங்களுக்கு இந்த காரம் கரெக்டாக இருந்தது. இதில் ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா தழை சேர்த்துக்கிறேன். ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி தழை சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் ஒரு அரை லெமனை நல்லா பிழிஞ்சு விட்டுக்கோங்க. ஒரு 2 டீஸ்பூன் தயிர் சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இதில் நான் 2.5 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். 2 கப் ரைஸ் எடுத்திருக்கேன். அதுக்கு 2.5 கப் தண்ணி சேர்த்துருக்கேன். கரெக்டாக இருக்கும். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு நல்லா கொதிக்கட்டும். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. நம்ம ஏற்கனவே காய் வேகும் போது உப்பு சேர்த்துருந்தோம், அதனால் பார்த்து சேர்த்துக்கோங்க. இது நல்லா கொதிச்சதுக்கு அப்புறம் நான் ஏற்கனவே பாஸ்மதி ரைஸை அரை மணி நேரம் ஊற வச்சு வச்சுருந்தேன். அதன் தண்ணி நல்லா ஒட்டை வடிகட்டிட்டு இதோட சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. மிக்ஸ் பண்ணி விட்டு தண்ணி நல்லா ஒட்டை வடியிட்டும். அது வரைக்கும் நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இப்போ தண்ணிலாம் ஓரளவுக்கு நல்லா வற்றி இருக்குது. இந்த ஸ்டேஜில் ஒரு கொஞ்சமாக புதினா தழையை கிள்ளி சேர்த்துக்கோங்க. ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். 1 டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு தம் கட்டிக்கலாம். இப்போ அடுப்பில் தோசைக்கல்லை வச்சு அதுக்கு மேலே இந்த பாத்திரத்தை தூக்கி வச்சுருங்க. ஒரு பிளேட் போட்டு மூடி மேலே வெயிட் வச்சுக்கலாம். ஒரு 10 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். 10 நிமிஷம் கழித்து அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இன்னும் ஒரு 10 நிமிஷம் அப்படியே தம்மை உடைக்காமல் அப்படியே இருக்கட்டும். இப்போ 10 நிமிஷம் ஆயினதுக்கப்புறம் நான் ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். நல்லா சூப்பராக வாசனையாக இருக்குது. நல்லா வெந்திருக்கு. ரைஸ் ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் நல்லா உதிரியாக நல்லா சூப்பராக வந்திருக்கு. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இது வரைக்கும் Joshima Samayalai subscribe பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Okay, bye. Thank you friends.